ராஜா வருகிறார், ராஜா வருகிறார்.
கட்டை தூக்கி வர்றாரு.
ஏண்டா
மகாராஜா,
வந்துட்டோம். ஆனா யாரு பேரு என்ன என்ன தெரியல. நான் யாரு பேரு என்ன?
நம்ம ஒண்ணு ரெண்டு கடி தான் பேர் தெரியும். நம்ம தான் பார்க்கறதா தூக்கி அனுக்கிறோமே, நம்மளுக்கு பேர் எங்க தெரியும்? சரி, எங்க பாரு, நீ பாரு, மொத்தம் தானே கூப்பிடு. ஆட்டம் ஆட்டம்.
அடியா கண்ணுங்களோ
அடியா பெண்ணுங்களா,
வனமதில் வாழ்கின்ற
ஓரளவு.
வனமதில் வாழ்கின்ற தாம்பயோ உர்வாசியோ கலைவாணி உமையோ தெரியோ.
அவன் ஏப்படா கலை, அவனை ஏப்படா.
இவ்வளவு நாள்
காது வச்சுடா டேய். ஏய் எழுந்துடா.
தாம்பயோ ஊர்வாசியோ கலைவாணி உமையோ.
ஏய் அங்க பாரு, பின்னாடி பாரு, பின்னாடி பாருடா.
வாடிங்க.
எந்த என் தக்காளி சாத்து வீட்டுக்கு போயிட்டு வந்து நேற்றுக்கா வாடியே வாடியே நல்லா தொடப்பு கட்ட மாதிரி மீச வச்சுட்டு வந்துட்டாங்க.
ஆனால் குணமில்லாமதல் இதோ
கூடி நீ போடியே.
ஏன்னா
ஏன்
தோழியாக பாடினால் தேடி வரும் காதல் என்பார்கள்.
பதினாள் தேடி வரும்.
ஆமா, அத்தனை போ.
ஆமா.
ஓடி கூடி ஊற பாடி செய்யாதே போடி.
வா மயில்.
ஏ உள்ளே
சி.
இல்ல, நான் கேக்குறேன், நீ வீட்டுக்காரனா அவன் வீட்டுக்காரனா?
ஏமா அவர் முதல் வீட்டுக்காரு, நான் ரெண்டாவது வீட்டுக்காரு.
நீ
என்ன என்ன என்ன
ரெண்டாவது வீட்டுக்காரு, ரெண்டாவது வீட்டுக்காரன்னு சொல்றேன் எப்படி அது?
ஏன் இங்க பாரியா, உன் வீட்டு நம்பர் 1ஆம் நம்பர் வீடு, உன் பக்கத்துல ரெண்டாவது வீடு எந்த?
என்ன? ஆஹா, ரெண்டாவது நம்பர் வீடு
அதான் நான் ரெண்டாவது வீட்டுக்காரன், நீ முதல் வீட்டுக்காரன்.
இது வீடு. அது அப்படி சொல்லக்கூடாது.
இல்ல இல்ல, கட்டினவன் கரெக்டா இருந்தா கண்ட நாய் கால் தூக்கி
ஏன்
அது அப்படி சொல்லக்கூடாது.
வேற எப்படியா?
அம்மா இவர் தான் வீட்டுக்கார், நான் பக்கத்து வீட்டுக்கார்.
இவர் தான் வீட்டுக்கார், நான் ஏன் ரெண்டாவது வீட்டுக்காரன் சொல்லக்கூடாதா?
நாய் செல்வது மாதிரி நாய் செல்வ செல்வாங்க. உனக்கு வேலை இல்லை போ, வேலை இல்லை போ.
என்னது என்னது என்ன போய் கூடு நடத்துக்கு நான் ஓணும், சேர்த்து வைக்கிறதுக்கு நான் ஓணும், என்னது வேலை இல்லை, நான் எங்க போறது?
தற்சமயத்தில் இங்கே வேலை இல்லைப்பா, போ. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வா, போ.
சமயா
முகத்தையே காட்டாதடா.
போடா.
இப்போ நான் பார்த்துட்டு போறேன், அப்புறமா போ. இப்போ
யார் போட்டு உட்காந்துக்க?
இல்லை நான் எப்படி மகாராஜா அங்கே பாரு, குடும்பத்தில் ரொம்ப பிரச்சனை இருக்குது, உங்க சேர்த்து வைக்கிறதுக்கு என் வேலை.
பாத்தியா?
ஆ
அழகோ அழகு. இவள் அழகும் அழகும் பின்னங்களையும். அடடடா.
அடடா
மாம்பழ கன்னங்கள்,
மாமா கண்ணங்கள்.
ஓ கண்ணங்கள்
பல பல் வரிசைகள்.
பலாச ஏன் ஏன் மூடிக்கிற பலாச நம்மளே பொறுக்கல.
பண்ணி என்ன ஏற இருறா வரேன்.
மாம்பழ கண்ணங்கள்.
இவளை பார்த்தாயா?
ஆ ஒல்லையே இது என்ன பேர்ல மலை வேணாம்.
இவன் ஏய் அடி கும்பத்தான் நம்பி ரெண்டும் குழந்தை கோட்டி.
கும்பகோணம் இழந்த குழலை ஒரே
ஏய் பைக் மீது பாரு சொல்லி விடு.
ஓ
கும்பகோணம் இழந்த குழலை ஒரே.
வீரண்ணா வரணும்.
எல்லாரும் எல்லாரையும்.
ஏய் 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 மத்தாடி எழுப்பு எழுப்பு, விடாத விடாத, தூங்க கூடாது இது மாதிரி. ஏய் கீழ் தேங்கணும் இல்ல. மகாராஜா என்ன மகாராஜா? என்ன என்ன
பாத்தியா? அடி கூடி உறபாடி செய்யாதே.
என்ன இல்ல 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 அந்த மாதிரி எல்லாம் என்ன போட போறாங்களா?
போடுன்ற நானு போடுறேன்.
ஒரே வெட்டி துண்டா போயிடும்.
இது தலையா இல்ல காலா இல்ல?
தலை தாண்டா இல்ல தலை சிரம்.
இவங்க ஏன்னா நம்மளா வேண்டி போனாதான் இவங்களுக்கு தீவு பண்றாளுங்க.
ஆ ஆ ஆமா.
அட சே போகடின்னு பாரு, அவங்களா வராங்க பாரு, ஏன் வரான்னு பாக்குற பாரு.
ஆ அதான் உண்மைதான் மகாராஜா. ஆ உண்மைதான்.
அதெல்லாம் வரட்டும்.
நீ இருக்கிறா?
வாங்கி தர பையன்.
நான் கூட்டு வேலை செய்ய மாட்டேனா? நீ என்ன சார் எந்த வேலை சொல்றா?
கண்டிப்பா ஏம்மா, நீ சொன்னா ஒண்ணு செய்வேன் நானு. எந்த வேலையா இருந்தாலும், எந்த வேலையா இருந்தாலும்.
பேசாதே பேசாதே. ஏய்
ஏய் கோவம் மூக்க வச்சிட்டு போறாரா பைத்தியம்.
பொண்ணு, பதுமை கோமலம்,
என்னது?
பதுமை கோமலம்.
பதுமை கோமலம், பதுமை கோமலம், பதுமை
ஒரு பொண்டாட்டி ரெண்டு பொண்டாட்டி தான் பரவாயில்ல, எத்தனை பொண்டாட்டி பேர் கேட்க சொல்லலாம் பாப்போம்.
ஆ
அது பேர் சொல்ல சொல்லலாம், பேர் சொல்ல சொல்றா.
எத்தனை பேர் சொல்ல பார்க்கலாம்.
மனிதன் மனிதன், இரு இரு, எனக்கு ஒரு சந்தேகம். இதெல்லாம் எங்க தள்ளு வந்த அதை முதல்ல சொல்லு.
ஆடாமா
இது உண்மையான கருத்து உண்டு.
இல்ல மனிதா, நீ மேலே போயிருந்த அழகான பெண்கள் பார்த்தா தூக்குறன்ற.
ஆமா,
இவங்க என்ன வேலை செஞ்சிருந்தாங்க, எங்க பார்த்தேன், எப்படி தூக்கினேன்?
பெரிய இவன் எங்க வாடிங்க.
பெரியவெல்லாம்
ஏய் வாடா வாடா.
வாடா வாடா.
அப்படி கூப்பிடுன்ற நானே.
பெரிய இவன் தான்.
பெரியம்மா பெரியம்மா.
ஆமா, இவன் எங்க தெரியுமா?
மயிலோ இல்ல, நம்ம கொஞ்சம் எண்ணெய் பாரு, தூக்க முடிஞ்ச உன்னால.
இவன் எங்க தெரியுமா இருந்தா?
எங்க
கலவு கூட்டோட்டில் இட்லி கடை வச்சிருந்தான்.
கலவு இல்ல, இட்லி கடை, இட்லி கடையை பார்த்தேன்.
அப்படியே
இட்லி கடை தான் வச்சிருந்தேன்னு நீ என்ன வெங்காயத்துக்கு அங்க வந்து என்ன கூட்டின்னு வந்தா?
அதே பார்.
இரு, நான் இந்த பக்கம் வந்துடுறேன், இரு, இந்த பக்கம் வந்துடுறேன். இன்னமும் எங்க தூக்கி?
இதுவா? இது எங்க தெரியுமா புடிச்சாத?
ஆ ஆ
டேய், இந்த 30 வெட்டி ஏரிக்கார மேல பண்ணி மேய்ச்சிருந்தா இவன். இருக்கு, அவ்வளோ அழகா இருக்குல்ல? அழகா இருக்கதான் தூக்கணும்.
ஓ, பண்ணி மேய்க்கிட்டேன். அது இட்லி கடையில் பண்ணி மேய்க்கிட்டேன். இந்த ஊர்ல எங்க அம்மா
பாருங்க, இவளை எங்க தெரியுமா தூக்கணும்?
எங்க மகராஜா? ஆனா ரொம்ப பெஜார் போட்டுருப்பியா நீ?
டேய், இவன் எங்க இல்ல, இங்கே தான் முப்பந்தொட்டி கூட்டம் இருக்குது பஸ் ஸ்டாண்ட்ல போண்டா கடை போட்டிருந்தான் இவன்.
ஆ எங்க பஸ் ஸ்டாண்ட்ல? ஓ, இந்த போண்டா கடையிலம்மா. அது இட்லி கடை, அது போண்டா கடை, அது
பண்ணி மேய்க்கிறேன்.
மகாராஜா, நான் விட்டா இவனுக்கு கடை சொல்றேன் மகாராஜா.
இது எங்க தெரியுமா?
ஆ
இது நம்ம இனமே கிடையாது, இருந்தாலும் தூக்கி நான் சுருக்கு பை வச்சு
வேற என்ன? என்ன என்ன அவங்க என்ன சிறுக்கு பையனா?
அப்ப எதுக்கு தான் இட்டு வந்தா?
இல்ல சிறுக்கு பையனா யாரு மகாராஜா? ஓ, அந்த குறுக்காட்சி.
டேய் அப்ப நான் குறிக்கா சொன்னேனே.
சுருக்கேஸ்தான் தூக்கி வந்துங்களா?
டேய்
அவர் சொன்ன இரு, அவர்
வாடாங்க. ஏய், அதோ அதோ பாரு, வாடிங்க.
மகாராஜா, இதான் ரொம்ப கலரா இருக்குது, எங்க தூக்கி தெரியல.
இது எங்க தெரியுமா தூக்காங்க? இரு இரு, அவர் அடிக்காத கம்மு.
இருமே, என்ன
ஏய்,
தெரியும்டா கண்டவளா கேள்வி கேட்பானா?
இது எங்க தெரியுமா தூக்காந்த?
எங்க
அருமையான இடத்துல தான் தூக்காந்த.
எங்க எங்க?
சூளைக்கு கறி கொளுத்துறாங்க பாரு.
ஆமா, அங்க சூழியான் இந்த அம்மாக்கு என்ன வேலை?
கறி கொளுத்துறாங்களா?
ஆமா, அங்க இந்த அம்மாக்கு என்ன வேலை?
அவங்க யார் அவங்க?
ஏன் முடியா? அப்ப இந்த அம்மா வேலி வேலி வேலம்மா.
அது மட்டும் இல்லை, இவன் எங்க தூக்காது கேளு.
இரு இரு இரு, நான் கேட்டு இந்த அம்மா ஆ ஆ ஆ
இருடா டேய், நான் சொல்றது கேளுடா. ஏ பெரிய எங்க வா.
நீ அந்த மாதிரி கூப்பிடாத, எனக்கு கீழ இருந்து மேல இருக்கிற பத்தி நீ எரியுது எனக்கு அப்படியே.
இவ அம்மா, இவ அம்மா, இவ பொண்ணு.
ஆ ஆ எப்பா அம்மா வந்துக்கிட்ட பசு மாடி ஓடணுன்ட்டு கண்ணுக்குட்டி ஓடணுன்ட்டு.
நமக்கு என்ன தெரியும்?
ஓ முறையா கிடையாது.
ஆமா, கண்ணு மாதிரி அப்படியே பார்த்துக்கிட்டே வருவேன்.
பஸ் வாங்கினா கண்ணுக்குட்டி இலவச மாதிரி.
பாத்தியா கருவிட்டி எப்படி இருக்கு பாத்தியா?
இரு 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 இரு. இந்த அம்மா இட்லி கடை தம்பி. இந்த அம்மா அண்ணம்மா
இல்லையா? பண்ணி
அண்ணம்மா என்னம்மா பஜ்ஜி கடை.
பஜ்ஜி கடை.
என்ன திரும்பி சொல்றாங்க உங்களுக்கு.
இருந்தாலும்
சரி, இப்ப இது நல்லா போயிட்டு இப்ப எதுக்கு வந்தீங்க?
ஏண்டி, நான் எங்க சென்று தெரியுமா?
எங்க
நகர்வலம் சென்றிருந்தேன்.
அந்த ஆளோட சேர்த்துறியா நீ பண்ணி நின்ற ஓடுறது சொல்லி கொடு தெரிஞ்சுக்கோ.
நகர்வலம் சென்றிருந்தேன். நகர்வலம் சென்றிருந்தேன்.
இல்ல வந்துடா போயிட்டு வரணும் நாளைக்கு காலை வரையும்.
இரு,
அதுதான் வந்து போயிட்டு வரதுக்கு.
நகர்வலம் சென்று நாட்டு மக்கள் எப்படி இருக்கின்றார்கள் என்று பார்த்து வந்தேன்.
சென்று
ஏன் எங்க பத்தாத்துல இன்னும் 4 பொண்ணு தள்ளி வந்து பாத்தியா?
இது சைலண்டா ஏய்,
சரி சரி சரி.
என்ன?
ஆனா இப்ப இந்த பூலோகம் ஏன் வந்தேன்?
ஆமா,
எதுக்கு வந்தேன்?
எதுக்கு
எதுக்கு வந்து சொல்லு?
நீ எவ்வளவு பாத்துட்டு போட்டு வந்தியா?
இல்ல இங்க நாங்க புறம்போக்கு மடிக்க வச்சுக்கிறோம். நாங்க ஒரு புறம்போக்கு.
நீங்க போக போகுதா?
நீ நாங்க வா.
நீங்க ரெண்டு பேரும் புறம்பாக்குதான்.
இரு, கொஞ்சம் அதைத்தான் போ, சீக்கிரம் ஓடியா போ.
என்ன என்ன
பட்டுமா சுத்திரு வா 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 வா.
என்ன என்ன
சுத்திரு நம்ம வாமா. ஏ நீ இப்படி வா. ஏ நீ ஏ ஏ ஏ இப்படி வா.
மாமா என்ன யாருக்கும் பேர் இல்லையா?
நீ இப்படி வா. இரு வரேன். இப்போ இரு வரேன்.
அவர் போண்டா கடை.
புறம்போக்குன்னு நீ சொன்ன,
பஜ்ஜி போண்டா.
ஆமா,
அதுக்கு இவன் என்ன சொன்னா?
ரெண்டு பேருமே புறம்போக்கு தான்.
ரெண்டு பேரும் புறம்போக்குனா போய் கட்டின வீட்டுக்காரன பரவ.
இல்ல நம்ம தான் முறையெல்லாம் தள்ளு வர பின்ன புறம்போக்குன்னு சொல்ல மாட்டாங்களா? ஆனா போண்டா கடை இங்க வந்துக்கிறேன்.
ஏய் டவுராத, டிஸ்டர்ப் ஆகுது, டவுரம்.
எப்ப மகாராஜா தலை இங்கிலீஷ்ல பேசுது.
நீ அவுத்துடுறா இப்ப பாரு பாரா இப்ப டிஸ்டர்ப் ஆகுது.
ஏன் கேக்குறேன்? ஏய்,
நீ அவுத்துட்டுனா கீசி கேவுருனா தட்டுருவாரு
ஏன்னா
ஏய்
அப்படின்ட்டு.
ஏன் எதற்காக நான் மன சந்தோஷப்பட்டிருக்கின்றேன்.
ஏய் ஏய் இதெல்லாம் இது என்ன ஐயா? எதற்காக? ஓய் நானும் கூட எனக்கு சந்தோஷமா ராஜா.
நாய் போடுறேன்னா நாய் போனா நாய் வாழ பின்னாலே வருமா?
ஆமா குரு நீ போனா சிஷி நான் வர மாட்டேன் பின்னாடியா?
இதை
இரு இரு வர வர. குரு நீ போனா பின்னாடி நான் வரலையா?
யார் உனக்கா?
எனக்கு இல்லப்பா, எனக்கு தனியா அக்கௌண்ட் இருக்குது.
ஏய், ஆனால்
ஆனால் எதற்காக
அதான் சொல்றேன். அது தினமும் 8 மணி தான் வர சொல்லு.
எதுக்காக?
இந்த நேரத்தில் என் மனம் ஆனந்தப்பட்டிருக்கின்றேன். நிர்வாண குளியல் ஆட வேண்டும்.
வேண்டாம் சொல்லாதீங்க,
ஏன்
டைம்
எல்லாரும் பாப்பாங்க.
எல்லாரும் பார்க்கறாங்க.
வேண்டான்றோம்.
நிர்வாண குளியல் ஆட வேண்டும். என் மனம் ஆனந்தம்.
சொல்றத கேளுங்க, வேணாங்க.
இவன் எதுக்கு வந்து நிக்கிறான்?
என்ன மூஞ்சில காட்டி விடாண்டியா?
நீ போடா. ஆமா, மூஞ்சே காட்டுறது போ.
போடா போடா அவள.
நான் போக மாட்டேன்.
டேய் போடா டேய் வீரா.
ஏய் ஏந்திரா, இன்ட்ரெஸ்ட் ஆகுது.
ஏய், நிர்வாண குழி முடியாதா?
முடியாது முடியாது, வேண்டாம் முடியாது முடியாது.
முடியாது, முடியாதா?
அட பாவி வீரா, அட பாவி இங்க வாடா, அட இங்க வாடா, அட பாவி வீரா, ஐயோ என் வயிறு எரியுதே, என் வயிறு எரியுதே, அட பாவி என் வயிறு எரியுதே, என் வயிறு எரியுதே, என் வயிறு.
நோ.
என்ன பண்ற?
ஏமா நீ தான் வயிறு எரியுது வயிறு எரியுதுன்னு தண்ணி கொஞ்சம்
வயிறு
என்ன
வயிறு எரியுது, வயிறு எரியுதுன்னா என் ஜக்கால்த்தி வானா வானான்ட்டு போய் அவளை கட்டி பிடிச்சின்னு மேல போட்ட தொப்பு கட்டி ஆகி வச்சுக்கிறேன் பாரு.
நான் தண்ணி அதை உதற வாங்கி போ. ஏய் என்ன சொன்ன?
இப்படியே அவுத்து போட்டு நான் பாட்டு போயிட்டே இருப்பேன். மயிராசன்
விவகாரம் ஒண்ணும் பொதுவா இருக்கணும்.
இல்ல மத்தவங்க ஒரு அடி அடிக்கிற. என்ன ஏமாந்து ஒண்ணா என்ன மாமா ரெண்டு அடி அடிக்கிற? மரியாதை கடுமை உனக்கு.
அது சுருக்கு பையன் பாரு.
ஏய் எங்க சுருக்கு பையன் போனா? ஏய் சுருக்கு. அத போய் கவுந்து அங்க போய்.
ஏய் சபையை விட்டு போறவன் யாரா?
தேவடியா தான் போவா.
அவன் சொல்ற அளவுக்கு
ஒரே வெட்டு.
எனக்கு வெட்டு. அவன் சொல்ற அளவுக்கு வச்சுக்கிறீங்க. போடுப்பியா?
ஏய் ஓடி இந்த பக்கம்.
ஏய் அந்த ஆள் தான் அடிக்கிறான், அங்கேயே சூத்த காட்டு.
ஐயோ
ஏய் முடியுமா முடியாது?
இப்போ என்ன பண்ண சொல்றியா?
அவுத்து போட்டு குளிக்கணும். துணி அவுத்து போட்டு குளிக்கணும்.
ஏய் எங்கடா அந்த
சார் எங்க போகாங்க?
ஓ கை வந்துருவா.
கை கொளுத்துறவங்க யாரு?
இருமுடி.
இல்ல
ஏய் கம்முனு இருங்க, அதெல்லாம் பேசக்கூடாது. அவங்க
வாரியோ.
ஆம்பனியா அடிக்கிறான்னா வீட்டுல தான் இருக்கணும். நடுத்தருக்கு போகக்கூடாது. நடுத்தருக்கு நடுத்தருக்கு போகக்கூடாது. பெரியவன் நீ ஒழுங்கா இருந்தா
அடிக்க தானே போற?
திமிர்ந்தே நிக்கிறா பாரு.
போடா, உன் கூட வாழ்த்து நான் போறேன்டா.
சரி 6 மாசம் இவ வரலையே அப்படின்னு கோவத்துக்கிறாங்க.
உன் போ
என்ன ஜாதி இருக்க ஆம்பளை.
ஏய் போங்க.
என்ன
வாடிங்க கண்ணு.
ஏய்
வாடினா வந்துடுமா
நல்லா மூஞ்ச பத்தியா நல்லா முறை மாரி வச்சுக்கிறான் பாரு நல்லா.
அடியா பொண்ணு
ஐயோ, வெண்ணு எனக்கு எப்படி ஏறிட்டான் அப்படியே.
ஏமா இட்லி கடை
கண்ணு
கட்டி கரும்பு
எலும்பு.
இந்த இடத்துல நான் ஆனந்த குளியல் ஆட வேண்டும்.
ஏய், எவ்வளவு அழகா இருக்குதியா, எவ்வளவு அழகா இருக்குது பாரு எங்க வீட்டுக்காரர் மீச.
அதிகமா தர்றாங்க.
சவுத்து பண்ணா
டேய் டேய் ஆடியா
அவன் தான் போடுவான். ஒன்னா இருந்தா பரவாயில்ல,
4:40.
இல்ல மாமா, அவன் என்ன பண்ணா?
ஓய் லோகேஷ், ஓய் லோகேஷ், 4:40.
அவன் தான் கை போட்டான். அஞ்சா என்ன பண்ணாங்க?
ஆ
5 ஹவர் 10 நிமிஷம்.
போத மாதிரி சித்ராங்கதன் போத மாதிரி
நம்மளுக்கு தான் எந்திரிச்சு நிக்கவே வக்கில்லையே.
ஏய்
அவன் 9 பண்ண.
நடக்காத அப்படியே நடைய பத்தியா நல்லா.
யானை காலு மேல நடக்கிறான் பேரு.
சித்ராங்க
சப்போர்ட் சப்போர்ட்
என்று
சித்ராங்கதன் போத மாதிரி ரெண்டு சந்திக்கிறாரு.
சப்போர்ட்.
ஆனந்த குளியல் ஆட வேண்டும்.
முடியாது, என்ன பண்ண போற?
புளியனு கால்ச்சினா
வர முடியாது, வர
துணி அவுத்து போட்டு குளிக்கணும்.
அடிச்சுட்டு ஏன் வருவான்?
முடியாது.
அடிச்சுட்டு இல்ல
கண்ணு
ஹலோ
யார் கண்ணியா?
அடி மானே மானதி வைய
ஏ மானே மான தேவையடி மான் மாதன் பானோ ஏனாமாயக்கார நடி
போட்டோ போட்டோ.
அடியன் தேனே.
அடியா செந்தலியே
அந்த அம்மா ஒண்ணு வயசுக்கே வரல, அதான் போய் என்ன பண்ணிக்கிறீங்க? வயசுக்கு வந்து இங்க நிக்குதுங்க. இதை பார்த்து என்ன பண்ண? அங்க வயசுக்கே வரல, அங்க போய் என்ன பண்ணிக்கிற?
ட்ரை பண்றேன்.
ஓ, வயசுக்கு வரதுங்க
இதெல்லாம் உன்னை அண்ணா கேட்டாங்களா? வயசுக்கு வந்தது வயசுக்கு வராது இதெல்லாம் உனக்கு கேட்டாங்களா? போடா. என்ன என்னடா என்ன மறிக்குது?
இல்ல
என்ன
மகாராஜா
உயிர் மொழி.
அம்மா தாலி இறக்கும் போ.
ஏய் மானே மானது வையடி மன்மத பாடு பாலதூல சூரானடி.
ஏமா ஏமா
அட பாவி வீரா, இங்க பாருடா, இங்க பாரு.
ஏமா
அவன் தான் வரான், அவன் தான் வரான், அவன் தான் வரான்.
என்ன பண்ணு
நீ யாருன்னா அவன் யாருன்னா
என்ன பண்ண?
மகாராஜா, நீ இன்னமா மேல யாருன்னா? நீ ஒரு ஆள் தான் ஏற முடியும். அந்த அம்மா சமாதான்
உனக்கு இடம் இல்ல, வேலை இல்லை, போறான்.
தலைய அந்த அம்மா தான் கூப்பிட்டாங்க.
சிவ பூஜையில காண்டி போ. அவன் வா, அவன் வா, அது
போடா பானாயா
போடா.
போடா.
அடி உன்னால் உயிர் போகுதே. அடி
உன்னாலே போனதே
அடி என்ன நானும் சொல்லையே. அடி எந்த நீ
என்ன நானோ செய்வேனடி
அடி மாடியே
சிதம்பரம்
தண்ணி ஊத்திட்டேனா? தண்ணி ஊத்திட்டேன்டா.
என்ன நம்ம தனிக்கு
கூப்பிடுறாங்க பாரு.
நைட்டு
மணி எனக்கு கூப்பிடுறா.
அம்மா சொன்னீங்க கூடாது. பாப்பா நீ கேட்ட
ஏய், ஆடைகளை கலந்து
என்னங்க
வர முடியாது.
நிர்வாண குயிலாடுவோம்.
அப்படியே அடிங்க, உன் இஷ்டம், உன் எண்ணம் போலவே நடக்கட்டும்.
ஆகட்டும்.
நான் தான் பெரியவளா? என்ன தான் வர பெரியப்பா?
கணவன் மனைவி தானே, இது மூணாவது ஆளு போய்தானா?
இல்லை, உள்ள போயிட்டான். போயிட்டான்,
வரமாட்டான்ல?
இங்க பாருங்க,
வரமாட்டான்.
அப்பனா சம்மதிக்கலாம்.
நம்ம ஒண்ணு பாத்ரூம் போய் குளிக்கலாம் வாங்க. பாத்ரூம் போலாம், ஷவர் திறந்து விட்டு குளிக்கலாம்.
நமக்கென்று நமக்கென்று 700 யோசனை.
ஆ
இந்த 700 யோசனை ஒரு பெரிய தடாகம், ஏரி இல்லை குளம்.
அட பாவி, ஏன்டா போய் குளிப்பாங்க? எல்லாம் ஒண்ணு தான்டா.
டேய் எல்லாம் ஜனம் பாங்கடா.
என்ன வம்பா போச்சு இந்த ஆளு
ஓடி போடுங்க, ஓடி போடுங்க.
ஏய் வாடிங்க.
ஏய் அது மொட்டை இருக்குது.
இல்லைங்க வா, அடிக்க மாட்டோம், வா. அடிக்க மாட்டோம், வாமே வாமே, வா வாமே.
அச்சா எப்படியா வரும்? வரமாட்டேங்க வரமாட்டேங்க.
நீ வந்தா ஒரு அடி.
வந்து தொலையாண்டி என் சக்காலத்திய.
அடித்து பார்த்தா வலுக்குதுக்கா.
வாங்கடி.
யாரா வாடா வா வாடா.
இல்லடா இல்லடா,
குழந்த பொண்ணு பாவம் அந்த அடி அடிக்கிறியா?
அதுதான் முன்னேற்ற அடியாயினா அடியாயினா சொன்னே இல்லையா? முன்னேற்ற குத்திங்க திருப்பி டபுள் டபுளா வீடு போடு.
நான் எங்கடா ஆச்சோ?
முன்வினை பின்னை சுடும் சொல்கிறான். எது?
முன்னேற்ற போட்டாங்களா?
அப்படியே ஓடி விடு.
ஏங்க இங்க பாருங்க, எல்லாரையும் அடிக்கிறியா?
நானா
என் மேல உனக்கு ரொம்ப பிரியம்.
ஆமா,
என்ன பிரியம்?
பாருங்க,
என்ன பிரியம்?
வேலை பிரியம்.
ஷி.
அவன் கதெல்லாம் விடுங்க, உன் எண்ணம் போலவே நடக்கட்டும்ன்றேன்.
மேல.
ஆமாங்க.
நாங்க வரல.
கூட்டம் கூட்டமாக
அவரு வராங்க.
கணவரை
டேய்.